நாம் தினமும் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம உயிரை சுமக்கிற உடலை சுத்தப்படுத்துறதுக்காகவும் பலப்படுத்துறதுக்காகவும் நாம் பண்ணுற சாப்பிட்ற விஷயங்கள் அத்தனையும் ஆரோக்கியமானதாக இருக்கா? நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்த்துட்டு வர நேயர்களில் பலர் நம்மக்கிட்ட வச்ச ஒரு சவாலான கேள்வி, நாங்கள் ஃபுல்லாக இயற்கைக்கு மாறதுக்கு தயாராக இருக்கோம், உங்களால் குறைஞ்ச விலையில் டெய்லி யூஸ் பண்ண வேண்டிய அத்தியாவசியமான மருத்துவம் நிறைந்த பொருட்களை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான். அப்படி கேட்ட நேயர்களுக்கும் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற அத்தனை பேருக்குமே யோகம் YouTube சேனல் வழங்குது ஒரு ஸ்பெஷல் offer. நாம் தினமும் கட்டாயம் யூஸ் பண்ண வேண்டிய 5 ஆரோக்கியம் நிறைந்த பொருட்கள்: 1 மூலிகை பற்பொடி, 2 குளியல் பொடி, 3 சத்து மாவு, 4 மலர் பானம், 5 kumari kadukai banam. இந்த 5 ப்ராடக்டையுமே நம்ம யோகம் YouTube சேனலின் வேண்டுகோளுக்கிணங்க கொடுக்கறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வள்ளலார் இயற்கை மையம்.
ஏன் நம்ம பேஸ்ட்ல இருந்து மூலிகை பற்பொடிக்கு மாறணும்? நாம் தினமும் பயன்படுத்துகிற பேஸ்ட்டில் நிக்கோடின் கலந்துருக்கு. 7 சிகரெட் குடித்தா எவ்வளோ பாதிப்பு ஏற்படுமோ அவ்வளோ பாதிப்பு ஏற்படும். இந்த பேஸ்ட்னால நம்ம உமிழ்நீர் சுரப்பிகள் பாதிக்கும். இந்த உமிழ்நீர் சுரக்கலைன்னா செரிமான பிரச்சனை ஏற்படும். இந்த செரிமான பிரச்சனை தான் நம்ம உடல்நல பிரச்சனைகளுக்கு தொடக்கம்னே சொல்லலாம். ஏன் நாம் மூலிகை பற்பொடியை பயன்படுத்தணும்? முதல் காரணம், இது முழுக்க முழுக்க இயற்கை மூலிகைகளால் மட்டுமே தயாரிக்கப்பட்ட பல்பொடி. இதை காலை மாலை பயன்படுத்திட்டு வந்தோம்னா பல்வலி, பல்கூச்சம், பல்லாட்டம், பல்லில் சீழ்வடிதல், பல்லில் ரத்தம் வருதல், வலுவிழந்த பற்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒருத்தருக்கு சொத்தப்பல் இருக்குன்னா அதை சார்ந்த உள்ளுறுப்பு ஒன்று பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தங்க. இந்த மூலிகை பற்பொடியை பயன்படுத்தினா பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த உள்ளுறுப்பையும் இது குணப்படுத்தும். நீங்கள் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி கிடைக்கிற ஃப்ரெஷ்னஸை விட இந்த மூலிகை பற்பொடியை பயன்படுத்துகிறப்போ நல்ல ஃப்ரெஷ்னஸையும் ஆரோக்கியமான சுவாசத்தையும் உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். கருவேலம்பட்டை, காசிக்கட்டை, படிகாரம், ஏலக்காய், கிராம்பு, ஆலவிழுது, கண்டங்கத்திரி விதை, கிராம்பு, எருக்கம்பூ, அக்ரகார ஓமம், சுக்கு, மிளகு, திப்ளி, நெல்லிக்காய் தோல், சான்றிக்காய் தோல், மாசிக்காய், 22 மூலிகைகள் கலந்து இந்த பல்பொடியை தயாரிச்சிருக்காங்க. இந்த பல்பொடியை நாம் தினமும் காலையிலையும் மாலையிலையும் பயன்படுத்துவோம். நம் பற்களை ஆரோக்கியமாய் பாதுகாப்போம். 4 பேர் கொண்ட ஒரு குடும்பத்தில் இந்த பல்பொடியை தாராளமாக 45 நாளைக்கு பயன்படுத்தலாம்.
இப்போல்லாம் டீ காஃபி குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியறதில்ல. காரணம், அது ஒரு போதை பழக்கம் அப்படின்னு சொல்லி இயற்கை மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. டீ குடிக்கிறதுனால சுறுசுறுப்பாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. இங்கே எத்தனை பேர் டீ குடித்து நான் சுறுசுறுப்பாக இருக்கேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, ஓகே, டீக்கு மாற்ற என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு டீயும் குடிக்கணும், ஆனால் சுறுசுறுப்பும் இருக்கணும், ஆரோக்கியமும் இருக்கணும். அப்படிங்கிறவங்களுக்காகவே வள்ளலார் இயற்கை மையம் வந்துட்டு மூலிகை மலர் பானம் அப்படிங்கிறத தயாரிச்சிருக்காங்க. இந்த மூலிகை மலர் பானத்தை கொல்லிமலையில் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட மூலிகைகளால் இதை செஞ்சுருக்காங்க. என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு சொல்லி முதல்ல பார்க்கணும். ஆவாரம்பூ, செம்பருத்தி, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, நன்னாரி, அதிமதுரம், கொத்தமல்லி, ஏலக்காய் அப்படிங்கிற கிட்டத்தட்ட 12 மூலிகைகளால் இந்த மலர் பானத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த மலர் பானத்தை நம்ம தொடர்ச்சியாக அருந்துவதன் மூலமாக தலை சுற்றல், மயக்கம், பார்வை குறைவு, ஞாபக மறதி, தொண்டை வலி, சளி, நுரையீரல் மற்றும் இருதய நோய்கள், இரத்த அணுக்கள் குறைவு, சர்க்கரை வியாதி, குடல் நோய்கள், சிறுநீரகம், கர்ப்பப்பை கோளாறுகள், அதிக இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறுகள், உடல் வலி பிரச்சனைகள், பக்கவாதம், எலும்பு நரம்பு பிரச்சனைகள், உயர் இரத்த அழுத்தம், தாழ்ந்த இரத்த அழுத்தம் அப்படிங்கிற பல நோய்களுக்கு தீர்வு கொடுக்குற அமிர்த பானமாக இதை வந்து அவங்க தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய விலை என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 4 பேர் கொண்ட ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மாதத்திற்கு உண்டான டீ செலவு அப்படின்னு பார்த்துக்கிட்டா பால், வெள்ளை சர்க்கரை, டீ அல்லது காஃபினுடைய தூள் மொத்தத்துக்குமா சேர்த்து 1000 தொடும். அந்த வகையில் பார்க்குறப்ப 120 ரூபா கொண்ட இந்த மூலிகை மலர் பானம் மாதத்திற்கு 2 வாங்கினாலே போதும். நாட்டு சர்க்கரையோட கலந்து குடிக்கிறனால உங்களுக்கு செலவுகள் பாதியாக குறையிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும்.
குளித்தல் அப்படின்றதே ஒரு தனி பெரிய சப்ஜெக்டாக சொல்லிகிட்டே போகலாம். குளித்தல் அப்படின்றத குளிர்வித்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் அந்த டைமில் சொல்லியிருக்காங்க. இந்த குளிர்வித்தல் அப்படின்றது நமக்கு நாமே செய்யக்கூடிய மிகப்பெரிய மருத்துவம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் நம்ம உடம்பை டச் பண்ணி நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. ஆனால் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறது தான். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு உள்ளுறுப்புகளையும் நம்ம தொட்டு மசாஜ் பண்ணி 5 ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே தொட்டு மசாஜ் பண்ணி நம்ம குளிக்கணும் அப்படின்றது தான் குளிக்கிறதான ரகசியம். ஆனால் நம்ம சோப்பு பயன்படுத்தி குளிச்சுட்டு இருக்கோம். நம்ம உடம்புல தேவையற்ற கழிவுகள் அல்லது அழுக்குகள் வெளியே ஏறதுக்கு மிக சிறந்த வெளியுறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தோல் தான். இந்த தோலில் இருந்து தான் நம்மளுடைய கழிவுகள் எல்லாமே வெளியில் போகும். அதுலேயும் அந்த தோலில் இருக்கிற துவாரங்கள், சின்ன சின்ன துவாரங்கள் மூலமாக தான் வெளியில் தள்ளுது. ஆனால் நம்ம சோப்பு பயன்படுத்தும் போது இந்த துவாரங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. அப்படி துவாரங்கள் மூடிடுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அழுக்குகள் வெளியேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த தவறை தான் நம்ம தினமும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளியல் பொடிங்க. இந்த குளியல் பொடியில் ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, நன்னாரி, வெட்டிவேறு, புலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பயிறு, வெந்தயம், கார்போக அரிசி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தயாரிச்சிருக்காங்க. இது வந்துட்டு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. ஸோ இந்த குளியல் பொடி அந்த துவாரங்களை சரிப்படுத்துறதுக்காக பயன்படும். இதை நம்ம குளிர்காலத்திலையும் மழை காலத்திலையும் வெயில் காலத்திலையும் பயன்படுத்தலாம். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க, ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இதை கழிவு நீக்க மண்டலமான தோலுக்கு ஒரு மிக சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லலாம். இதில் கூடுதலான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளியல் பொடியை நம்ம தலைக்கும் தேய்ச்சிக்கலாம். ஸோ ஷாம்பு செலவும் மிச்சம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மூலிகை சத்து மாவு. காலை உணவு அப்படிங்கிறது தவிர்க்காமல் உண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நம்மள நிறைய பேர் காலை உணவை தவிர்த்துடுறோம். அதிலும் சிலர் சாப்பிட்றவங்க புளிப்புச்சத்து மிகுந்த இட்லி, தோசை போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்றாங்க. புளிப்பு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம காலையில் சாப்பிட்ற உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை அந்த நாள் முழுக்க ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுருக்கும். அந்த வகையில் காலை உணவுக்கு மாற்றாக ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வள்ளலார் இயற்கை மையம் இந்த மூலிகை சத்து மாவை தயாரிச்சிருக்காங்க.
இது அனைத்து சத்துக்களும் உள்ளடக்கிய ஒரு சரிவிகித மூலிகை சத்து மாவுன்னு சொல்லலாம். இதில் துளசி, வெற்றிலை, அஸ்வகந்தா, இஞ்சி, மிளகு, பெரிய மிளகு அப்படிங்கிற மூலிகைகளும், தானியங்களான பாசிப்பருப்பு, கிராம்பு, கேழ்வரகு, கம்பு, சோளம், நிலக்கடலை, பார்லி, ஜவ்வரிசி, கோதுமை, பாதாம், சோயாபீன்ஸ் போன்ற தானியங்களும் சேர்ந்து இதை தயாரிச்சிருக்காங்க. இந்த மூலிகை சத்துமாவை தினந்தோறும் நம்ம காலை உணவுக்கு பதிலாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை 6 மாத குழந்தைகள் முதல் கொடுக்கலாம். இதன் மூலிமா அவங்களுடைய மூளை வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரதுனால சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் வந்து கட்டுப்படும். தேவையற்ற கொழுப்புகள் நீங்கி நம்ம உடல் வந்து வலிமையாக இருக்கும். அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் தரும். நீங்கள் காலை உணவுக்காக செலவு பண்ணுற செலவை விட இது மிகவும் குறைவு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் காலை உணவு தயாரிக்கிறது அப்படிங்கிறது இந்த கணினி உலகத்தில் ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். இது பெண்மணிகளுக்கு நல்லாவே தெரியும். கஞ்சி மாதிரியான இந்த சத்து மாவு குடிக்கிறனால உங்களுக்கு ஜீரணமும் சிறப்பாக நடக்கும். அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு ஆரோக்கியமும் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும்.
அடுத்தது குமரி கடுக்காய் பானம். நம்ம எப்பயுமே இளமையோடு இருக்கணும் அப்படின்னா இந்த குமரி கடுக்காய் பானத்தை நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம மனிதர்களில் இருக்கிறதுலே மிகப்பெரிய கொடுமையான நோயின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கலை இந்த குமரி கடுக்காய் பானம் 48 நாளில் சரி பண்ணிடும். வெறும் கடுக்காய் மட்டும் நம்ம சேர்த்தக்கூடாது அப்படின்றதுக்காக இதில் கடுக்காயோட கற்றாழை, நெல்லிக்காய், தாண்டிக்காய், சுக்கு, மிளகு, திப்பிலி, பனைவெல்லம் இது எல்லாமே சேர்த்து ஒரு சிறப்பான பானத்தை தயாரிச்சிருக்காங்க வள்ளலார் மூலிகை மையம். இந்த குமரி கடுக்காய் பானத்தை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குடல் புண், வாய் புண், உடல் சூடு, இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாத்து வீட்டிலும் இருக்கிற காமனான பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதி, பிபி, மலச்சிக்கல், கால் எரிச்சல், சோர்வு, தோல் வியாதி, பெண்களுக்கான வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கான விந்து நஷ்டம், இரத்த சோகை அப்படின்ட்டு பல வியாதிகளை சரி பண்ணக்கூடிய ஒரு சிறந்த பானம் இருக்கு அப்படின்னா அது இந்த குமரி கடுக்காய் பானம் தாங்க. இந்த 5 ப்ராடக்ட் மட்டும் இல்லாம நம்ம ஜெகநாதன் சார் எக்ஸ்ட்ராவாக பேதி மாத்திரையை இலவசமாக தராரு. அதாவது 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பேதி எடுத்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே நீங்கி நம்ம உடம்பு சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் எடுத்திங்கன்னா இன்னும் எஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக அவர் வந்துட்டு இந்த விஷயத்தை நமக்கு பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள்.
தொடர்பு கொள்வதற்கு கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு COMBO அப்படிங்கிற காம்போ அப்படிங்கிற மெசேஜை வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜாவோ எங்களுக்கு அனுப்புங்க. நாங்களே உங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு இந்த ப்ராடக்டை கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்போம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற நோக்கம் அல்ல. இந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல பயனுள்ள விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணதுனால தான் இதை நாங்கள் ஒரு offer ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக இருந்து ஆரோக்கிய யுகம் அமைக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே நோக்கம், நம்ம சேனலுடைய ஒரே நோக்கம்.